Full view.
டக்குன்னு போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கூட்டம் தான். சூழல் சுற்றுலா மையம், அணைவாரி முட்டல். என் நண்பனும் இங்கே ஒரு அண்ணா, அவர் ரொம்ப ஃபேஷனேட்டாக இது மாதிரி குளிக்கிறது, ஃபால்ஸ் போகிறது அதெல்லாம். அனுமதி நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4:30 வரை. பெரியவங்களுக்கு 50 ரூபா, சின்னவங்களுக்கு 20 ரூபா. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்கு. வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் பார்த்துக்குது. வண்டியில் இருக்கிறத பார்த்தா நிறைய கூட்டம் தான் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
இல்லை அங்கே இருக்காதுங்க.
இல்லை, எல்லாம் இந்நேரம் முடிச்சிருப்பாங்க இவங்கெல்லாம்.
நீங்கள் இப்போ ஆன் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுறான்.
இப்போ ஸ்டார்ட்.
அந்த ஆர்ச் கவர் பண்ணியா?
ஆ பண்ணிட்டேன். Tamil Nadu forest department, Patti biodiversity forest.
Okay, now you will see the lake and park.
இது லேக்.
தண்ணி பாரு, கடல் போல் காட்சி.
ஆ ஆமாங்க.
இது நம்ம ரிட்டர்னில் வரும்போது பார்த்துக்கலாம். இதை போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
ஓகே.
என்ன கொஞ்சம் தடவிக்கிங்களா?
ஆனால் நான் கொஞ்சம் பழக்கம் இல்லைண்ணா. ஒரு தடவை பண்ணியிருக்கேன், ஜுரம் வந்து விட்டுடுச்சு,
இது சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதனால தான் பயப்படுறேன்
சரி விடுங்க, அவன் வேற
நைட்டு நல்லா தூக்கம் வரும்.
இந்த இதெல்லாம்.
இங்கே ட்ரிப்பில்
பட் ஆனால் ஸ்விம்மிங் நான் ரெகுலராக போகிறது, தண்ணி எதுவும் பிரச்சனை இல்லைண்ணா, எல்லா தண்ணியும் செட் ஆகிடும்.
ஸ்விம்மிங் தண்ணி, இது மூலிகை தண்ணிடா, அதுக்கு இதுக்கு நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல.
ஆ ஓகே.
அப்போ தடவிக்கலாமே.
ஆ அதான் ஜன்னல் ஓப்பனாக இருக்கா?
ஆ தடைக்கு
என்ன மட்டும் தெரிச்சிடாம நான் எல்லாம் நின்று தடவிடுவோமா? சீட்டில் அப்படியே பாட்டுக்கே போயிடலாம்.
சரி, ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்பாட்டுக்கு
ஏன்னா
பாரு, செடி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாரு கௌதம். இதே எவ்வளோ ஓப்பனாக இருக்கும். சைடில் சைடில் இந்த பக்கம்
எல்லாம் காடு தான் இல்லை? ஆ ஆ thanks அண்ணா.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான்.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட், ஹில்லி ஃபாரஸ்ட்.
ம்.
இதுக்கு மேலே ஊரே இருக்கு.
ஓ ஓகே.
கேட்டால்
மக்கள் வாழ்கிறாங்களா?
மக்கள் இருக்காங்க.
ஆனால் இந்த மேலே ஒரு தடவை கூட்டு போங்கண்ணா. அந்த எஸ்டேட் சொன்னீங்கல்ல, அது ஒரு தடவை கூட்டு போங்க.
போகலாம். எஸ்டேட்டு போகலாம். நாளைக்கு போகிறதுனா கூட போகலாம்.
நாளைக்கு பேசாம கொல்லிமலைக்கு பதிலாக இங்கே போயிடலாமா?
ஜீப்பு போகலாமே, செம்மையாக இருக்கும்.
கிளைமேட் செம்மையாக இருக்கு. கார் ஏறுமா மேலே வரைக்கும்?
அங்கே போயிட்டு ரிட்டன் வரக்கூடாது. இப்போ மழை பெஞ்சதுல அதில் கொஞ்சம் டவுட் எனக்கு.
ஆ அதான்
ரோட்டில் ரொம்ப மோசமாக இருக்கும். 2.5 கிலோமீட்ரு அங்கே செக் போஸ்ட்டில் இருந்து.
இங்கே சின்ன ஒரு அருவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான் பாரு.
ஓகே ஓகே, இதெல்லாம் நார்மல் தான். ஆல்மோஸ்ட் கிளம்புறவங்களா தான் இருப்பாங்க. அவன் அப்படி வரான், நீ இப்படி வர, நான் இப்படி போகிறது. இன்னும் கொஞ்சம்.
நிறைய குரங்கு இருக்கு. ஓகே, ஃபால்ஸ் சத்தம் கேக்குதா? எனக்கு காஃப் மட்டும் இருக்கு. பட் கொஞ்ச நாளாவே இது நோட் பண்ணிட்டு இருக்கேன். ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் நம்ம பாதி ஜுரத்தோட இதோட தான் போயிட்டு இருக்கோம். நோட் பண்ணீங்களா? ஆ, நோட் பண்ணியிருக்கேன். சரி, உள்ள போ. சத்தம் கேட்குது இங்கேருந்து. என்னோட கம்பெனி இங்கே லோக்கல் கைடு ஒரு நண்பன்.
இங்கிருந்து பை வாக் தான் போக முடியும்.
இங்கேருந்து பை வாக் தான் போக முடியுமா?
Vehicles are not allowed.
Vehicles are not allowed.
So
தமிழுக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரி.
பை வாக் தான் போக முடியும், வேற வெஹிக்கிள்ஸ் தான் போக முடியுங்கிறது போக முடியாதுங்கிறது வேற.
ஓகேடா. ஓ, ஓட மாதிரி ஊருக்குள்ள போதா? ஓகே.
நம்ம வர வழியில பார்த்தோம்ல, இதோட கண்டினியூஷன் தான்.
ஆ
இன்னும் இருக்கு. தண்ணி மேலே
வெங்கட் சொல்லிட்டு இருந்தான், விஜேஷ் இது மாதிரி நம்ம பண்ணணும் சேனல் அப்படின்னா நம்ம நிறைய பேசிடுவோமே.
அவன் மட்டும்தான் பேசிட்டு இருப்பான்.
ஓட
நான் கூட ஒரு சாங் போடணும். நீரோட
ஓட நோடா தான் வந்தது.
இளையராஜாவோட பாட்டையே நீ வெறுக்கிற இப்பெல்லாம் பார்த்துக்கோ.
மச்சி, இந்த ரீல்ஸ் கல்ச்சர் போட்டு போட்டு எரிச்சல் கிளப்பி
இல்ல, நாங்க பிரச்சனையை உருவாக்குவோம்.
லாக்ல அப்படி பாக்குறீங்க. ஏற்கனவே அது ஆவரேஜா ஓடிட்டு இருக்கு.
ராஜா சார், இந்த பதிவு உங்களுக்கு.
சாரி.
மேல செம்ம தண்ணி
ஆ, செம்ம சில்லுன்னு இருக்கே.
யூஸ்வலா இங்கெல்லாம் தண்ணி வராதுங்க. தண்ணி அதிகமானதுனாலதான் இங்க இன்னும் ஓவர் ஃப்ளோ இருக்கு.
ஓ,
இதே நானே ரொம்ப நாள் ஆச்சு ஊருக்காரன், நான் பார்த்தே ரொம்ப நாள்.
எது எழுதியிருக்காங்க? உங்கள் தூக்கம் சந்தோஷமாக மாறும்.
போட மாட்டாங்களே என்ன. போலாம் போலாமா?
தூக்கம், அது தூக்கம்னு படிச்சுட்டேன்.
அங்க விட்டு அதான் ஓகே, போலாம் போலாம் வா.
இந்த அளவுக்கு இருக்கு தமிழ்.
அவன் வேறங்க
நான் மட்டும் தான் பேர் பாடியில வரேன். ஓகே,
அந்த சிம்மர் அதை சொல்லிக்கோ.
I'm swimmer. அதெல்லாம் போயிடுச்சு. இந்த ஜட்டி போட்டு வெளில வர்றது இதெல்லாம் பழகிடுச்சு.
நாங்க இன்னும் பழகலையேங்க.
அக்செப்டன்ஸ் தான்.
இல்லை, இங்கே ஒரு இது போட்டாங்க, இங்கே ஒரு பேரிகேட் போட்டாங்க போல.
எப்போ போட்டாங்க. நம்ம வந்து இப்போ 4-5 மாதம் இருக்காது.
ஏய், இங்கே சும்மா வந்தாலுமே நல்லா ஃபிட்டாக இருக்கணும் மேடா.
இதுக்கு மேலே தான் ஊர்.
ஆ,
கடாரம் ஊர் பேர்
அணைவாரி முட்டல் அருவி. இதுக்கு மேலே ஊர் இருக்காங்க, மக்களும் வாழ்கிறாங்களாம்.
கடாரம்.
மக்கள் வாழ்கிறாங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆளுங்களா இல்லை சாதா பொதுமக்களே?
இல்லை இல்லை, ஃபார்மர்.
ஓ, விவசாயி.
மக்களையும் டிபார்ட்மெண்ட்டையும் என்ன விடுதலை படம் பார்த்தீங்கல்ல,
படம் பார்க்கல, பாட்டு கேட்டேன், செம்மையாக இருக்குது.
என்ன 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 இது பண்ணுறாங்க வேளாண்மை இங்கே?
படம் பொறுமை. மேலே ஃபுல்லாக எல்லாம் என்ன அரிசி,
இது ராகி
ராகி.
நிறையா பிளான்டேஷன்.
கிழங்கு இருக்கு.
ஓகே,
நம்ம இது பண்ணல, பெரியார் ஃபால்ஸ் பார்த்தோம்.
உண்மையிலேயே ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றவங்க அவங்க தான்.
கௌதம் ஒரு வாட்டி
ம், பெரியார் ஃபால்ஸ். ஆமாம்,
இந்த சத்தம் எனக்கு பிடிக்கும்.
பாத்ரூம்லாம் எடுத்தாங்க.
இது கட்டிகிட்டு இருக்கும்போது நான் வந்தேன்.
கீழே போடலாம்,
It's feast for you.
கீழே போடலாம்.
ரெஸ்ட் ரூம் ஃபெஸ்டிவல்லாம் இருக்குது. சரி, ரெஸ்ட் ரூம் ஃபெஸ்டிவல் வர்றேன்.
இதுக்காக ஃபீஸ்ட் இல்லை,
ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றதுக்கு ஃபெஸ்டிவல்ன்ட்டேன்.
எல்லாம்
கூப்பிட்டாங்கப்பா.
வச்சிருக்காங்க.
வழியே போகக்கூடாதுங்கிறது.
ஓ, இப்படியே போயிடுவாங்களா?
அந்த ஃப்ளோவில் குளிக்கிறதுக்கு போவாங்க.
ஓகே, மக்கள் எக்ஸைட்மெண்ட்டில் என்னென்னாவது பண்ணுவாங்க. இறங்கிடுறோமா நம்ம? ஓகே,
ஆனால் இங்கே இது மெயின் ஃபால்ஸ் கிடையாது.
அந்த அண்ணன் ஒரு கைடு மாதிரி நல்லா நம்மளை ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக் பாத்தில் கூப்பிட்டு போகிறாங்க. ஓகே, வாவ், வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சத்தம், இந்த வாய்ஸ் இதெல்லாம் கேட்டுக்கோங்க. நல்லா ஸ்லோப்பாக இருக்குங்க.
Welcome to
நான் அதிரப்பள்ளிக்கு அடுத்து நந்தி போனேன்னா, நான் ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி இடம் போகிறதெல்லாம் அந்த நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதோ அந்த மாதிரி அமையிட்டோம். இதோ கேள்வி வச்சுருக்கேன்.
டக்குன்னு குளிச்சு ஓகே, திடீர்னு மூடு ஏற்ற மாதிரி கிளம்பும்பாங்க.
அதர் ஓகேங்க, அந்த கயிறு தாண்டி போகக்கூடாது, ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
என்ன புரியல? Okay okay okay. இதெல்லாம் ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். செப்பல் கைட்டியா? பையன் இறங்கிட்டாங்க. இதெல்லாம் தேத்திட்டாங்க. இதை வச்சுட்டு ஹேண்டில் பண்ண முடியல. ஓகே பிரதர், பாய். ஃபுல்லா அதுல என்ஜாய் பண்றேன். எங்க கூட வந்த கைடு நண்பன். ஆ வேற லெவலுங்க. இந்த முதுகுக்குலாம் மசாஜ் தேவை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்ல, நம்ம கூட வீட்டுல இருக்கிற குட்டி பசங்களாம் ஏறி முதுகு மேல நின்னுக்கணும். அது தேவையில்லை. இங்க பாருங்க, கரெக்டா வந்து லேண்ட் ஆகுது முதுகுல. வேற லெவல். அவனுக்கு வர மனசே வரலங்க.
தண்ணி அதிகமாக வரும், அதனால தான் நிறுத்திட்டாங்க. அதனால தான்
ஸோ ஈவினிங் ஆனால் தண்ணி அடிக்கும்.
ஈவினிங் ஆனால் தண்ணி இன்க்ரீஸ் ஆகும், சொல்ல முடியாது.
ஓகே ஓகே ஓகேங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டோம். நாங்கள் ஈவினிங் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், அதனால் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க, தண்ணி அதிகமாக வந்துடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஃபுல் வியூ அவ்வளோதானா? கிளம்பலாமா?
சரி, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சு.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்தது. நான் தான் சொன்னல, நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த முது வலின்னு சின்ன பசங்களா ஏறி அமுக்க சொல்லுவோம், அதை வந்து இது தணிச்சிருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்துருப்பீங்க வந்த வழி, முட்டலுக்கு நடந்து வந்தது, ஃபால்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. அஸ் அ லோக்கல் பாயாக நான் சொல்கிறேன், இது என்னோட ரொம்ப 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 ஃபேவரட்டான ஸ்பாட்டு. எனக்கு பிடிச்ச எல்லாரையும் இங்கே தான் நான் கூட்டிகிட்டு வருவேன். என்னோட ரிலேஷன்ஸு, என் கெஸ்ட்டு, என் ஃப்ரெண்ட்ஸு யார் வந்தாலும் அவங்கள இந்த ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுங்கிறது என்னோட மிகப்பெரிய ஆசை. கண்டிப்பாக எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவேன். அது மாதிரி தான் பிரபுவையும் கூட்டிகிட்டு வந்தோம். I think he would have enjoyed.
Absolutely.
அதனால ரொம்ப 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 நல்ல ஸ்பாட்டுங்க. இதை பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒன் டைம் வந்து விசிட் பண்ணுங்க. I promise you will really enjoy this place.
சரி, ஆமாங்க, அற்புதமாக இருக்கு. வர இடம் ஸ்டார்ட்ல இருந்து இங்கே ஃபுல்லாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு இடம் தான். அண்டர் ரேட்டட் தான் சொல்லுவேன்.
கரண்ட் கொடுக்க முடியாதுல்ல.
பட் கூட்டம் நிறைய வந்துட்டு இயற்கையை இது பண்ணுறதை நான் விரும்ப மாட்டேன். அதனால வியூஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அப்படி வியூஸ் கிடச்சி வராங்களா இருந்தாலும் ஒழுங்கா ஒழுக்கமாக இருந்துட்டு இடத்த ஏதோ சேதம் பண்ணாமல் அழகாக இருந்துட்டு போங்க. Deep water, no public access. அங்கங்க அந்த ரோப் தாண்டி போக தேவையில்ல, அது மேலே இருந்துகிட்டே நீங்கள் அழகாக பண்ணிட்டு போகலாம். நம்ம எப்பயுமே இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
இருந்துச்சா? ஒர்த்தா இருந்துச்சா?
ஒருத்தரா தண்ணியோட ஃபோர்ஸ் பிடிச்சிருந்தது.
நின்று குளிக்கலாம், நின்று குளிக்கலாம்.
ஏன்னா நான் தான் சொன்னல, நின்று குளிக்க முடிஞ்சது. அதிரப்பள்ளியில் இது மாதிரி கிடையாது, நீ இப்படி கிட்டக்க போக முடியாது அதிரப்பள்ளியில்.
அது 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 வாட்சபிள் தான்.
அது வேற வாட்சபிள் தான். அதான் சொல்கிறேன், வியூ சீன்ஸ் தான். எனக்கு இது மாதிரி குட்டி ஃபால்ஸ் தான் பிடிக்கும். நான் சொன்னேன்ல, அந்த யூஎஸ்ல இருக்க அந்த ஸ்டேட்டு, அங்கெல்லாம் இது மாதிரி தான் நிறைய இருக்குமா. வேம்பயர் டைரிஸ்ல அழகாக காமிச்சிருப்பாங்க. சத்தம் பாருங்க, அந்த தண்ணி போடுற சத்தம். சொன்னேன்ல, நான் அந்த குட்டி ஃபால்ஸ்க்கே நான் சொல்லியிருந்தேன் அது சூப்பரான சத்தம்னு. அவன் காஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணி பெட்ரூம்க்கு அதை பேக்ரவுண்டாக வச்சுட்டு இருக்காங்க இப்போலாம். நேச்சர் நம்மளுக்கு அதை ஃப்ரீயாக தருது. Okay, happy. நம்ம உள்ளே வர வரைக்குமே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், இங்கேயுமே கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகேவா, வச்சுக்கலாமா? கொஞ்சம் திருப்பி வெயிட் போட்டேன், அதனாலதான் வியூவை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுட்டு இருக்கேன். பை ஃபெப்ரவரிக்குள்ளே திருப்பி கொஞ்சம் ஃபிட் ஆகிடலாம்.
நம்ம குரூப்ல போட்டு விடு, அவங்க எல்லாம் பார்த்து.
இங்கே பாருங்க, கல் வச்சுருக்காங்க.
அதனால தான் சல்லுன்னு போயிட்டு இருக்கு.
அங்கே ரோப் வச்சு மேனுவலாக இருக்கிறாங்க. கார் வாஷ் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. பட் என்ன பிளெஸ்ஸிங்ல இவங்களுக்குலாம். டச் அவுட் அவன் தான் டச் அவுட் சொல்லணும், பட் அவனுக்காக நான் டச் அவுட் சொல்கிறேன். அவங்க வீட்டிலேருந்து 8 கிலோமீட்டர்ஸ் ஆங்க ஆத்தூர்லேருந்து. Really happy. சந்தோஷமாக வாட்டர் ஃபால்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை முடிச்சுட்டு கிளம்புறோங்க. ஓகே, Muttal Water Falls அருமையான experience. Bye, thank you nature. ஏறுறேன்.
அவருக்கு திருப்பதி காலம் தான் பத்திரம் எழுதுறாள் டாக்குமெண்ட் ரைட்ரு.
என் நண்பன் இங்கே ஒரு வியூ காட்டுறேன்னு கூப்பிட்டு வந்திருக்கான்.
இப்போ சிஸ்டம்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
இந்த கேண்டீன்.